நான் தான் நல்லா வேலை செய்கிறேன், நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன், நான் இல்லைன்னு நான் சொல்கிறேன். நான் இவ்வளோ நல்லா வேலை செய்யும்போது நீ ஏன் உன்னை கஷ்டப்படுத்திக்கிற? நீ ஒன்றும் வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல. இப்போ நீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற அது இதுன்னு சொன்னீங்கன்னா குழந்தைங்கள யார் பார்த்துப்பா? எதுவும் வேண்டாம், எவ்வளோ கிடைச்சிட போதும் உனக்கு? ஏன்னா ஒரு 10,000 கிடைக்குமா, 5,000 ரூபாய் கிடைக்குமா உனக்கு? அதை நான் கொடுத்துட்டு போகிறேன் இப்படின்னு உங்கள் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்களா? ஆனால் அடுத்த கொஞ்ச நாள் என்ன திரும்ப சொல்லுவாங்க, எங்க ஒரு ப்ளவுஸ் வாங்கணும், ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸு எனக்கு இதுக்கு 3500 ரூபா வேணும் அப்படின்னா, 3000 ரூபா கொடுத்து ப்ளவுஸ் வாங்குவியா? ஏன் உனக்கு அது கம்மியாக கிடைக்காதா? போன வாரம் தானே வாங்கினேன், அது க்ரீம் வாங்கினேன், இது வந்து இதுக்காக வேணும் அப்படின்னா மாதம் மாதம் வார வாரம் எதையாவது வாங்கிக்கிட்டே இருப்பியா? இல்லை அடுத்த மாதம் எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு நம்ம இவ்வளோ செய்முறை செய்யணும், உங்கள் வீட்டில் எப்போ தான் ஃபங்க்ஷன் வராமல் இருந்தது? எவனுக்கு எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன், செஞ்சு செஞ்சு என் காசெல்லாம் கரையிறது தான் மிச்சம் சொல்கிறாங்களா இல்லையா? இந்த காலகட்டத்தில் நிறைய பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை இதுதான். நல்லா படிச்சிருப்பாங்க, ஸ்கூல் காலேஜ்னு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. இப்போ நல்ல ஒரு வெல் செட்டில்டு ஃபேமிலியில் தான் இருக்காங்க. ஃபேமிலிக்கு ரன் பண்ணுறதுல காசு பணத்தில் பிரச்சனை இல்லை, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுல பிரச்சனை கிடையாது. ஒரு நல்ல ஹஸ்பண்ட் தான். நல்ல ஹஸ்பண்ட்னா ஒரு குடிக்கிற பழக்கமெல்லாம் கிடையாது, நல்லா ஒர்க் பண்ணுறாரு, சம்பளத்தை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குறாரு. அதே மாதிரி அந்த பணத்தில் நல்லா தான் ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருக்கும். ஒரு பெண் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறது வெறும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, அவளோட ரெஸ்பெக்டையும் ஒரு குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், என்னோட செலவுகளுக்கான காசை நானே சம்பாதிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில தான் அவங்க போகணும்னு கேட்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி நோ சொல்கிற கணவர்கள் அதுக்கு சொல்கிற ஒரே காரணம், நீ இந்த மாதிரி சின்ன வேலைகள்லாம் பண்ணினா நம்மளோட குடும்ப கௌரவம் குறைச்சலாயிடும், நான் இவ்வளோ சம்பாதிக்கும் போது பொண்டாட்டியே வேலைக்கு அனுப்புகிறான் அப்படின்னு ஒரு பேர் வந்துடும், இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சின்ன சின்னதாக பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இந்த தங்க கூண்டுல இருக்கிறது சில நாட்கள் வேணா நல்லா இருக்கும், ஆனால் போக போக அது உங்கள் வாழ்க்கையில ஒரு வெறுமையை கொடுத்துரும். அதுக்காகனாச்சும் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுங்க. எப்பவுமே வாழ்க்கையில சும்மா இருக்காதீங்க. நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு பண்றதுக்கு. அவங்க சம்பாதிக்கிற காசு ரொம்ப சின்ன காசாக கூட இருக்கலாம், ஏன் மாதம் வெறும் 2000 3000 ரூபா கூட இருக்கலாம். ஈவன் நீங்கள் உங்கள் சர்வெண்ட்டுக்கு கொடுக்கறத விட அவங்க கம்மியாக கூட ஏர்ன் பண்ணிட்டு போகட்டுமே. எதா இருந்தாலும் அது அவங்க சம்பாதிச்ச காசு, அவங்க கையிலேருந்து உங்கள் குடும்பத்துக்காக செலவு பண்ணும்போது அவங்களுக்கு அப்படி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இந்த ஒரு காரணத்துக்கு நீங்கள் நோ சொன்னீங்கன்னா ஏன் குடும்பத்தில் சண்டை வருதுன்னே தெரியாமல் பல பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். என் கணவர் தான் ஆரம்பத்தில் இந்த மாதிரி சொன்னாரு, அதனால தான் நான் வேலைக்கு போகலை அப்படின்னு சொல்ற பெண்கள் கடைசியாக ஃபேஸ் பண்ற விஷயம் என்ன தெரியுமா? உனக்கெல்லாம் என்ன தெரியும், உனக்கெல்லாம் ஏதாவது தெரியுமா, உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி காட்டப்படுறாங்க. அதனால தான் சொல்றேன், பணம் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது கூட முக்கியம் இல்லை, வாழ்க்கையோட புரிதலும் எக்ஸ்பீரியன்ஸும் லைஃப்ல ரொம்ப அவசியம்.